NASA விஞ்ஞானி yuvaraj பூமிக்கு வந்துட்டு போனதுல இருந்தே கொங்கு பகுதியில் பல விதமான ரீல்ஸ்கள்லாம் வலம் வந்துட்டு இருந்துச்சு.
ரஞ்சித் என்றவனுக்கும் சரி, வெற்றி மாறனுக்கும் சரி, மாரி செல்வராஜ் அவனுக்கும் சரி, இந்த நான் வரேன்டா, இந்த படம் ஒன்று வந்துட்டேன்டா, நடிட் பண்ண வரேன்டா, அடுத்த படம் நடிச்சேன் முடிச்சுட்டேன், இந்த பண்றேன்டா, படம் பண்றேன்டா, எங்க வாழ்வியல காமிக்கிறேன் பாக்குறியா?
பரமா படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா, பெரிய உத்தியோகத்துக்கு போகணும்டா, இந்த மாதிரி காத்தாடி கடையில் உட்கார்ந்து நீ வேலை பார்க்கணும்டா, அதை இந்த கிழவை பார்க்கணும்டா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அந்த நாசா விஞ்ஞானி யுவராஜனுடைய மனைவி இருக்காங்க பாருங்க, அவரு மாவீரர்னா இவங்க மாவீரி. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுல போய் தட்டி கேட்பாருங்க, போராடுவாருங்க.
இடத்துல போறீங்க, ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா அது தட்டி கேட்கணும்னு நினைப்போம். அப்படி வந்து களத்துல இறங்கி போராடுறவங்களுக்கு
ஏதாச்சும் ஒரு ரெண்டு பிரச்சனை சொல்லுங்க. காவேரி பிரச்சனையில களத்துல இறங்கி போராடினாரா? முல்லை பெரியாறுல களத்துல இறங்கி போராடினாரா? இல்ல பொதுவான ஏதாச்சும் மக்கள் பிரச்சனை ஆச்சு தண்ணி வரல அப்படின்னு களத்துல இறங்கி போராடினாரா? இல்ல எவ்வளவு பிரச்சனை இருக்கு. இல்ல நீங்க சொல்லுங்க, நார்மலா சொல்லுங்க
பிரதர். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
அது வரைக்கும் இந்த உலகம் அவங்கள மாவீரியா தான் பார்த்துச்சு. ஆனா அந்த சம்பவத்துக்கு அப்புறம்
இதெல்லாம் கழுவ வேண்டிய சாமானுங்க, இதை நல்லா தேய் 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 தேய்ச்சி டெய்லி வாஷ் அவுட் பண்ணும்.
இவங்களை பார்த்து சமூகம் நகையாடுறதும், என்னடா இந்த காலத்துலலாம் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கிண்டலும் கேலியுமா பார்க்கறத பார்த்துட்டு சில பேர் அஃபண்ட் ஆயிட்டு இருக்கிறாங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
தன்னுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல வீடியோ போட்டு கதறாங்க.
இந்த குத்து இப்ப போறான சக்தி அவன குத்துற குத்துறா பாடுறா பாடுறா பாடுறா.
yuvaraj இன்றைக்கு இருக்கின்ற நிலையை பற்றியும், ஒரு தந்தைக்கும் மகளுக்கும் இருக்கின்ற பாச பிணைப்பை பற்றியும்,
முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சு தகநக நட்பது நட்பு. அந்த குரலுக்கு எடுத்துக்காட்டு இந்த நட்பு.
சமூக வலைதளங்களிலே பல பதிவுகளை வெளியிட்டிருந்தார்கள்.
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, உன்னை என்னதான்டா பண்றது?
இதை பார்த்தவுடன் ஒரு கூட்டத்திற்கு பொறுக்கவில்லை.
யாரு இதை பார்த்து எனக்கு பொறாம?
எந்த கூட்டத்திற்கு? நாடக காதல் கூட்டத்திற்கு.
போதும் போதும், ப்ளீஸ் ப்ளீஸ்.
இந்த நாயகி இப்ப திருந்த நினைக்கிறேன், திருந்தவே திருந்தாது.
அவர் ஒரு நாள் பரோல்ல வந்ததே நாடக காதல் கும்பலால தாங்கிக்க முடியல. மேடை போட்டு பேசுறீங்க அப்படின்னா அதுக்கு நாங்க எந்த விதத்திலையும் பொறுப்பாக முடியாது.
நாடக காதல் கும்பல் அப்படியே கதற விட்டாங்களா அப்படின்னு அக்காக்குள்ள அந்த வெறி, அந்த சாதி வெறி அப்படியே எட்டி டொபாக்குன்னு வெளியே வந்துச்சு அவங்கள மீறியே.
நீ என்னோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கிற, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
அந்த மூஞ்சி நல்லா இருக்குமா? பார்க்கலாம்.
நாடக காதல் கும்பலை கதற விட்டானா நீங்க என்னக்கா சொல்ல வரீங்க? இங்க வந்து எவனும் சாதி மாதிரி சாதி கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிதானே சொல்ல வரீங்க?
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னவே இல்லையே.
இவர்கள் பரோலில் வருகின்ற நிகழ்ச்சியை மற்றவர்கள் விமர்சையாக கொண்டாடிவிட்டால் நாடக காதலுக்கு மீண்டும் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிவிடும்.
நீ லூசா இருந்துட்டு என்ன லூசுன்றியா?
என்ன அங்கிள், பாஸ்போர்ட் எடுத்தீங்களா? விசா எடுத்தீங்களா? பேரம்பேத்தியை கூட்டிக்கிட்டு ஒரு ஃபாரின் டூர் போங்க, போய் பாருங்க, வெளியில வெளிநாட்டுக்காரன் எப்படி இருக்கிறான்னு போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பேச்சை பேசுங்க.
அமெரிக்கா, ஜப்பான், சைனாவில் எல்லாம் நிமிஷத்துக்கு நிமிஷம் ஃபேஷன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. அவங்க எல்லாம் தொழில எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. நம்ம இந்த நக்கலு, கிண்டலு, பொத்தலு, ஜாதி சண்டை இதுல தான் முன்னேற்றம்.
இப்படி வேகமா மாறிக்கிட்டு வர இந்த சமூகத்துல அங்கிள் வந்து ஃபிட் ஆக மாட்டேங்கிறார். இந்த ஏக்கம், பரிதவிப்பு, கோபம், ஸ்ட்ரெஸ் எல்லாம் சேர்ந்து அங்கிளை ஒரு அந்நியன் மாதிரி மாத்திர போகுது. அதனால அங்கிள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு நம்ம ஊர் பிள்ளைங்க வெளியூர் போவோம், எல்லாம் கலந்து நம்ம சாதி சுத்தம் கட்டு போவோம். இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. பழைய பழக்க வழக்கம் மாறக்கூடாது.
அவர் ஒரு நாள் பரோல்ல வந்ததே நாடக காதல் கும்பலால தாங்கிக்க முடியல.
அக்கா, சாதி வந்து யாருக்கு பெரிய கேட்டா இருக்கு? உங்க சமுதாயத்தில் வாழ்ற ஆண்களுக்கு பெரிய கேட்டு கிடையாதுக்கா. ஒரு பையன் ஆசைப்பட்டானா ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், எந்த சாதியா இருந்தாலும் எந்த மதமா இருந்தாலும். ஏன்னா அந்த பையன் வீட்டில் அவங்க அப்பா அம்மா எதுவும் கேட்க முடியாது. ஏன்னா அந்த பையன் வந்து ஒரு ஆண், அப்படியே எகுத்து கேள்வி கேட்டாலும் அவங்க அப்பனை வந்து ஒரே அடி அடிச்சிருவான் அவன்.
நீங்க ஓகேன்னு சொன்னாதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் மாமா.
அப்ப நான் சாவர வரைக்கும் பொண்ணு கல்யாணமே நடக்காதுடா.
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
அதனால அந்த பையன் எதுவும் கேள்வி கேட்க முடியாதுக்கா. அப்ப சாதி யாருக்கு பெரிய கேட்டா இருக்குன்னு பார்த்தோன்னா பெண்களுக்கா. பெண்கள்னா யாருக்கா? நீங்க பெண்கள் தானக்கா?
அதாண்டி எனக்கு அப்ப இருந்தே டவுட்.
அக்கா, நீங்களாம் காதலிச்சிருந்தீங்கன்னா வச்சுக்கலாம், உங்களாம் வெட்டு சாவடிச்சிருப்பானுக்கா. அப்ப சாதி ஒழிப்பு பேசக்கூடிய பெண்களே பார்த்தோன்னா சாதி வேறு தெரிஞ்சிங்கன்னா எப்படிக்கா உங்களுக்கு எல்லாம் விடுதலை கிடைக்கும்?
தத்தி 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 உன்னைய பெத்ததுக்கு உங்க அப்பா ஒரு நாலு பச்சை கிளியை பத்தினா வச்சுக்கோயேன், கிளி ஜோசி பார்த்தா பொழைச்சிருப்பான். என்ன அவமானமா? அது உன் பரம்பரை சொத்துடி.
இன்னொரு சாதிக்காரன் வந்து இந்த சாதி பொண்ணை வந்து காதலிச்சு திருமணம் பண்ணா நாடக காதலாம். ஆனா இவங்க ஒரே ஜாதி பொண்ணை நகைக்காக பணத்துக்காக திருமணம் பண்ணிப்பாங்களாம். அதுவும் நகை கொடுக்காட்டி வரச கொடுக்காட்டி கொலை பண்ற அளவுக்குலாம் போயிருக்கிறவங்க பார்த்துருப்போம். இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் நாடக காதல் பண்றாங்க, நாடக காதல் வந்து ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க.
அப்படின்னா எங்க பொண்ணு மேல உங்களுக்கு அவ்வளவு அக்கறை? ஜாதி ஓட்டு அதானே? ஜாதியை வச்சு கட்சி நடத்துறவன், ஜாதியை வச்சு வியாபாரம் பண்றவன், ஜாதி ஒளினு ஒளினு சொல்லிட்டு அதை வளர்த்து விடுறவன், உங்களெல்லாம் தீய வச்சு கொளுத்து.
ஏன் பொறுக்கவில்லை? யுவராஜை போன்றவர்கள் நாடக காதலுக்கு எதிராக இருக்கிறார்கள்.
உங்க புருஷன் அல்ல இல்ல கொலகார ஜாதி வெறிய ஒரு விஷயம் பண்ணிக்கிறான் தெரியுமா? இந்த ஈமு கோழின்னு சொல்லி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணான். அது வந்து ஒரு ஏமாற்று பிசினஸ்ன்றது சதுரங்க வேட்டை படத்துல வந்து எப்படி அந்த ஒரு திருட்டு கதாநாயகன் எப்படி பண்றான்றது அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. அந்த வேலையை தான் உன் புருஷன் பண்ணான். அதாவது ஈமு கோழியை வச்சு நிறைய காசு சம்பாதிக்கலாம், பிசினஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்க சமுதாயத்திலே போயிட்டு சில பசங்களே சில குடும்பத்தை வந்து பணத்தை ஆசையை தூண்டி நிறைய காசு சம்பாதிக்கலாம்னு சொல்லி ஏமாத்தி காசு பறிச்ச கும்பல் தான் உன் புருஷன். நீங்களாம் போய் உங்க சமுதாயத்தை வந்து நாங்க பாதுகாக்கிறோம்னு சொல்லி நீங்க பேசலாமாக்கா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
பத்து வருஷமா சட்ட விரோதமா ஜெயிலுக்குள்ள இருந்த என் மகன் யுவராஜோட சேர்ந்து அனைவருமே கூடிய சீக்கிரம் வெளியில வர போறாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
யாரோ உங்களை நல்லா ஸ்கேம் பண்ணிக்கிறாங்கம்மா, அப்படிலாம் வர முடியாது.
நீ குற்றவாளி தான், அதனாலதான் உனக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. தண்டனை விதிச்சு நீ பரோல தான் வந்திருக்க, நீ ஒன்னும் விசாரணை கைதி கிடையாது. அவர் வந்து ஒரு கொலை குற்றவாளி அப்படி நீதிமன்ற தீர்ப்பளிச்சு அவர் சிறைக்கு போயிருக்காரு, தண்டனை கைதியா இருக்காது. நீங்க அந்த தண்டனை ரத்து செய்யன்னு சொல்லி மேல்முறையீடு போயிருக்கீங்க.
நீ ரிலீஸே ஆக முடியாத ஆயுள் தண்டனை கைதிடா.
பின்னால
என்னடி வாய்ஸ் இது?
நெஞ்சுக்கு நேரா
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன அப்படின்னா மற்ற சாதிக்காரங்க சொல்லுவாங்க, சொன்னாங்களாமா?
என்ன சொன்னாங்க?
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ஆனா நான் சொல்றேன், கவுண்டர் கோபப்பட்டா பழம்தான் நடுங்கும்.
என்ன என்ன நடுங்கும்?
கவுண்டர் கோபப்பட்டா பழம்தான் நடுங்கும்.
இல்ல புரியல, என்ன நடுங்கும் என்ன நடக்கும் எனக்கு தெளிவாவே கேட்கலீங்களே.
கவுண்டர் கோபப்பட்டா பழம்தான் நடுங்கும்.
அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னு எனக்கு புரியலைங்களே.
ஐயோ அழகா, இது என்னடா மொழி?
என்ன என்ன மொழி பேசுறேனே புரியலையம்மா, என்ன லாங்குவேஜ் இது?
மச்சான், இவன் எந்த பாச பேசுறான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன இவன் பேசுறது சுத்த தமிழே கிடையாது. அடச்சீ, இது தமிழ்லன்னு எனக்கு தெரியாதா?
ஆனா கவுண்டச்சி கோபம் கொண்டு பாத்துருக்கீங்களா நீங்க?
டாப் கழண்டிடும்.
டாப் கலர் இருக்கட்டும், உங்க டாப்ப எவனும் கலட்டாம பாத்து போங்க.
நம்ம ஜாதி பசங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கவுண்டச்சி கோபம் கொண்டா உலகமே நடுங்கும்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாய்ச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
நம்ம ஜாதி மட்டும்தான் தெரியும் கவுண்டச்சி கோபம் கொண்டா உலகமே நடுங்கும்.
சூப்பர்.
ப்ளீஸ் ப்ளீஸ் சயின்ஸ் மட்டும் பேச வேணாம் ப்ளீஸ்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானு எஜுகேட்டட் ஃபேமிலி. என்னது எஜுகேட்டட் ஃபேமிலியா?
நம்ம மரபணு நம்மளுடைய பழக்க வழக்கத்தையும் பண்பையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்கிறதோ.
அம்மா அதெல்லாம் கடத்தி செல்லாதுமா.
போடல.
உங்க தாத்தாவுக்கு சக்கரை வியாதி இருந்துச்சா அது அடுத்த தலைமுறை கடத்திட்டு போவோம். உங்க அப்பாவுக்கு இதய நோய் இருந்துச்சா அது அடுத்த தலைமுறை கடத்திட்டு போவோம். ஏமா இதுதாம்மா சயின்ஸ்.
டிராக்டர் லாரிலாம் வெளியே நிற்கும் போது லைட்டா டவுட் ஆன சரி கடை.
அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளோட பழக்க வழக்கமும் இருக்கணும். முதல்ல கலப்பு திருமணத்தை எதிர்க்கணும்.
கலப்பு திருமணம் அதாவது மனுஷன் நாயை கல்யாணம் பண்ணிக்கிறது, எருமை குதிரையை கல்யாணம் பண்ணிக்கிறது, பூனை காக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான திருமணங்கள் இதெல்லாம் தவிர்க்கணும். நோ.
நம்ம ஒன்றும் சாதாரண இனம் கிடையாது. ராஜாக்கள் இங்க தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தப்போ அத்தனை பேருக்கு இருந்த பரம்பரை நம்ம.
காதல் திருமணம் வேற, கலப்பு திருமணம் வேற.
கலப்பு திருமணங்கள் வேற, காதல் திருமணங்கள் வேற.
வந்து உன் அறிவுல ஆணி அடிக்கிற வெயிடி போன
உடனே நான் வந்து லவ் பண்றேன், ஆனா நம்ம பொண்ணுக்கு லவ் பண்றேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது.
பாரா.
ஐயோ, எம்பிட்டு அறிவு, காது வலிய வலியுது அவங்களுக்கு. அறிவு இப்படி கொட்டுது, தொடக்க முடியாம திணறாங்க.
கலப்பு திருமணம் வேற, காதல் திருமணம் வேற.
கலப்புனா கலந்துருவீங்க, வேற ஒருத்தரோட கலந்துருவீங்க. இப்ப காதல்னா கலக்க மாட்டீங்க.
நான் வாத்து கோழின்னு டுபக்கு போட்டனா மூஞ்சி பஞ்சாய் மாஞ்சி தேஞ்சிடும்.
கலப்பு திருமணம் பண்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இல்ல, நம்ம கவுண்டர் வம்சத்தை பொறுத்த வரைக்குமே அது எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
எதுக்கணும் எதுக்கணும் இல்லைங்களா? ஆகாது, வம்சத்துக்கு ஆகாது.
நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல.
எங்க இருக்குது? நீங்க தான்டா சொல்லிட்டே திரிங்க.
சயின்ஸ் இல்லைங்களா? இது சயின்ஸ் வேணாங்க, இதோட நிறுத்தியங்க, இதுக்கு மேல கேட்க முடியாது.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
வணக்கம்டா, தேனியில இருந்து.
வணக்கம், தேனியில இருந்தா?
ஆமா.
தேனியில இவரு ஒருத்தர் இருப்பாரு, அப்புறம் என்ன, ஆ அருண், இந்த மீசையெல்லாம் வச்சிருப்பாரு.
தாயாளி வேற சும்மா இருக்க மாட்டான், கொஞ்ச நேரம் ஒத்திக்கிட்டு.
இப்போ வந்து கள்ளர் சமயத்துல வந்து ஐந்து கொலை நடந்திருக்கு தேனி மாவட்டத்துக்குள்ள. ஐந்து கொலை.
யாருங்க பீப்பாய் கவுத்து வச்ச மாதிரி ஒரு உருவம்.
தம்பி கொஞ்சம் கொஞ்சம் சோகமா இருக்கலாமே, அஞ்சு கொலை நடந்திருக்கு, கொஞ்சம் சோகமா மூஞ்ச வச்சுட்டு பேசலாமே. அது என்ன சிரிச்சுக்கிட்டு? பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. இன்னொரு டேக் போலாவா?
ஒன்னு ரெண்டுல ஐந்து கொலை நடந்திருக்கு.
அவனை சிரிக்க வேணாம் சொல்றான், அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
ஏய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
இப்போ வந்து யாருமே அவங்க அவங்க சமுதாயத்திலே கள்ள சமுதாயம் எல்லாம் அமைதியா இருக்காங்க. அதுக்காண்டி நாங்க வந்து மர சமயம் அமைதியா இருக்க மாட்டோம்.
ஏன் போறேன் வரவன பூரா கடிக்க போறேன்றியா? வெறும் நினைச்சு வேலை பிடிச்சு கொண்டு போறாங்க மூதேவி.
அதுக்காண்டி நாங்க வந்து தட்டி கேட்போம், வன்முறையா வந்து தண்டிக்கிறோம்.
வன்முறையா தண்டிக்கிறீங்களா? கண்டிக்கிறோம்பா.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
இதேங்காத மாட்டு சமயம் வந்து சரியா இருந்துக்குங்க.
மாற்று சமுதாயமா?
மாட்டு சமயம் வந்து சரியா இருந்துக்குங்க.
மாற்று சமுதாயம்பா.
படிங்கடா டேய், தயவு செஞ்சு படிங்கடா. பார்க்கவே ரொம்ப வருத்தமா இருக்கு.
மாட்டு சமயம் வந்து சரியா இருந்துக்குங்க. இப்ப தேனி மாவட்டத்துல பூராமே மர சமயம் வந்து இறங்கி எது வேலை செஞ்சா ஒன்னும் பண்ணவே முடியாது. சரியா இருந்துக்காங்க.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ்ல இருக்கவங்க ஃபுல்லா இந்த டுவெண்ட்டி எயிட்டீன் வந்து மேனிபுலேட் பண்றாங்க. மாஸ் மேனிபுலேஷன். நீங்களா பெரிய ஆளு, நீங்களா பெரிய ஆளுன்னு இவங்களுக்குள்ள வந்து திணிக்கிறாங்க. அதை இவங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. பாவமா இருக்கு எனக்கு இவங்க எல்லாம் பார்த்தாலே. இந்த பையனை பார்க்கல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
இந்த தாட் எப்படி வந்துச்சு? நம்ம பெரிய ஆளுன்ற தாட் உனக்கு எப்படி மனசுக்குள்ள வந்துச்சு?
அது சின்ன வயசுல இருந்து என் ரத்தத்துல ஓடுனது.
ரத்தத்துல எப்படி தன்னால ஊறும்?
இவர்களை எல்லாம் எப்படியா திருத்துறது?
அது போக இன்டர்நெட்டில் என்னெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா இந்த பூமர்ஸ்?
எனக்கு தெரியும், தேவமாறு தோனி தேவமாறு எனக்கு தெரியும்.
தோனி
நீங்களா யாருடா?
How do I tell you?
C S K ஏற்கனவே சோகத்தில் இருக்காங்க, இதெல்லாம் தேவையா?
இந்த நாய்ங்க பண்ற இம்சை தாங்க முடியல.
ஒரிஜினல் தேமார் அவர்தான் மறவர், கொண்டையங்கோட்டை மறவர் தோனி.
ஏதாவது கவர்மெண்ட் சீல் ஐஎஸ்ஐ முத்திரை மாதிரி ஏதாவது இருக்கா?
பேசும்போது காதை அடிச்சு பாத்தியாலே, அவனை பார்த்தா நம்ம ஜாதிகாரமா தெரியுறாம்ல.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த மாட்டேன்.
தேமாரு அவர் மனுஷன் டிஷர்ட் தான் போட்டிருப்பாரு. இந்த வட்டம் இறங்க ரிப்பன் கட்டிட்டு இருக்காரு மனுஷன் ரிப்பனு ஃபுல் தேமார் வேணாம் அவரு.
தேமார் தானே?
தேமார் சண்டைக்குல மோசம் போறல.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
அடி முழு மூச்சு அடிச்சு போடுவாரு.
முழு மூச்சு அடிக்கலாம். இப்ப நெஞ்சில பச்சை ஊத்திருக்காரு தவிர யாருக்கும் தெரியாது.
ஒரிஜினல் தேவனாரு தோனி மறவரா
மறவர்.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
அவங்க அப்பா வந்து தோனி, தோனி மறவரு, அவங்க அப்பா வந்து ஆமுடையார்.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீ.
இப்படி கேஸ்டிஸ்ட் பூமரா இருக்கிறவங்கள இந்த சமூகம் எப்படி பார்க்குது? ஏன் அவங்கள ஜோக்கராகவே சித்தரிக்குது?
பள்ளிக்கூடம் மட்டும் ஒழுங்கா போலன்னு வை, இந்த பாரு இவங்க மாதிரியும் அவனுங்கள மாதிரியும் பத்து பைசா புரோஜனம் இல்லாம உருப்படாம அந்த ஊர்ல அலைவ பாத்துக்கோ.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.